இன்றைக்கி ஒரு சூப்பரான பால் கேக் ரெசிபி தாங்க நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நான் ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நான் 1 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் தாங்க சேர்த்துருக்கேன். இந்த பாலில் செய்யும்போது நம்மளுக்கு கேக் வந்து நிறைய கிடைக்கும். இது வந்துட்டு கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணும்போது 4 கப்பு வருங்க. இப்போ பால் வந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பால் ஒவ்வொரு தடவையும் பொங்கும் போதும் கரண்டியால் கிண்டிகிட்டே இருங்க. இல்லைன்னா பால் பொங்கி வெளியே போயிடும். ஓரளவுக்கு பால் வந்துட்டு பொங்குறது அடங்கின உடனே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு பால் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நடுவில் நடுவில் கரண்டியை வச்சுட்டு அந்த ஓரங்களெல்லாம் கிண்டி விடுங்க. இல்லைன்னா அந்த பால் எடைலாம் வந்து ஓரளவுக்கு ஒட்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா பாதி அளவு ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் இதில் புழிஞ்சிக்கலாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே புழிஞ்சோன்னு வச்சுங்களேன், அந்த லெமன் ஜூஸ்லாம் வந்துட்டு புழிஞ்சும் போது அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பாலுக்கு பத்தாது, புளிப்புத்தன்மையும் அதிகமாக ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு சீக்கிரம் வத்தவும் டைம் எடுக்கும். இந்த மாதிரி பால் க்ரீமியாக இருக்கும்போது நம்ம அந்த லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டோம்னா நல்லா முத்து முத்தாக அந்த ஒவ்வொரு இதுவும் வர ஆரம்பிச்சிரும். இந்த டைமில் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம கொஞ்சம் கேப் விட்டாலும் அது உடனே பிடிக்க ஆரம்பிச்சிரும், அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா நம்ம கிண்டிகிட்டே இருக்கிறோம். தண்ணி வந்து நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 4 கப்பு பாலுங்க. அதுக்கு நான் அரை கப் சர்க்கரைன்றது 100 கிராம். ஸோ அதுதான் நம்மளுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த கம்மு மாதிரி ஒரு கேக் பதத்துக்கு அந்த நெய் கொண்டு வரும். பத்தாவதுக்கு அந்த ஃப்ளேவராகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து இதை கிண்டிகிட்டே இருங்க. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இல்லைன்னா வந்து அதை மாதிரி அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ நான் கிண்டியாச்சு. நல்லா வந்து திக்னஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டம்ளரில் வந்துட்டு நான் நெய் தடவிக்கிறேன். எதுக்காகன்னா நம்ம கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மூன் ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ஆஃப் மூன் மாதிரி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாடலில் கேக் வரும். நான் அந்த மாதிரி செய்ய போகிறேன். அதுக்காகத்தான் இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நல்லா நெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பால்கோவாவை இதில் போட்டு நல்லா அமுத்திக்குங்க. ஒரு கேப் மாதிரி போட்டுட்டு வீட்டில் ஏதாவது டவலோ ஸ்வெட்டரோ ஏதாவது இருந்துச்சுன்னா இதை நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு 4 மணி நேரம் அப்படியே ஒரு இடத்துல மூடி வச்சுருங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அந்த சூடு வந்து வெளியேறாமல் அப்படியே இருக்கும், மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது கேக்குக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌனிஸ் கலரில் அழகாக இருக்கும். இப்போ நான் ஆல்ரெடி கத்தியை வச்சு குத்தி அதை வந்து எடுத்துட்டேன். இப்போ வீடியோக்காக நான் இப்போ தான் எடுக்கிற மாதிரி காட்டுறேன். இப்போ பாருங்கள் எப்படி நம்மளுக்கு அது உருளை மாதிரி வந்துருச்சுன்னு. இது கொஞ்சம் ஓவராக கத்தி வச்சு குத்துனால அது அந்த மாடல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தியால் நான் ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணுறேன். அந்த கேக்குக்கு நடுவில் சென்டராக ஒரு ப்ரௌனிஸ் கலர் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வந்து ட்ரே ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்துட்டு கேக் மாவை அந்த நம்ம செஞ்சு வச்ச பால்கோவாவை அழுத்தி நம்ம வந்து அதில் கேக் பீசஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ட்ரேலேயே பண்ணலாம். இது பாருங்கள், கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோடு தான் இருக்கும். என்னென்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்துட்டு எப்பயும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம எல்லா நேரமும் கடைகளில் போய் நம்ம வாங்கி தர முடியாது. நீங்களே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபின்னா அது இந்த ரெசிபி தான் சொல்லுவேன். டக்குன்னு ஒரு பால் சர்க்கரை இருந்தாலே போதும், நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.